வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, தென்காசி மாவட்டம் இளையசந்தல் டு பிள்ளையார்நத்தம் அந்த ரோட்டில் முப்பத்தேழு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம் வரும். அதாவது இளையசந்தல் ஊர். இளையசந்தல்லேருந்து லெஃப்ட் சைடில் இந்த ரோட்டில் உள்ளே போனால் பிள்ளார்நத்தம் ஊர் வரும். அந்த பாதையிலேயும் அந்த ரோட்டு மேலேயும் முப்பத்தேழு சென்ட் இடம் இருக்குது. லெஃப்ட் சைடில் மேற்கு பார்த்த சைட்டு. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து அறுபது அடி கிடைக்கும். முன்னாடி பால் பண்ணை இருக்குது, சைடில் வீடு கட்டுறாங்க. இந்த இடம் பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. டோட்டலாக முப்பத்தேழு சென்ட்டு, ரோடு ஃப்ரண்டேஜ் அறுபது அடி. கமர்ஷியல் பர்பஸுக்கு அருமையான இடம். குடோன் பர்பஸ் அந்த மாதிரி தொழில் பண்ணுறதுக்கு வந்து அருமையான இடத்துல இருக்குது. ரோட்டு மேலேயே இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் அறுபது அடி, முப்பத்தேழு சென்ட்டு. அதாவது மெயின் ரோட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நம்ம ராஜபாளையம் ரோட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. ஃப்ரண்டில் பால் பண்ணை இருக்குது, சைடில் வீடு கட்டுறாங்க. பின்னாடி வந்து பிளாட்டுகள் தான் ஃபுல்லாகவே. இந்த முப்பத்தேழு சென்ட்டுக்கு பின்னாடி எல்லாமே பிளாட்டு தான். Thank you friends.